அரசியல் பாயிண்ட் ஆஃப் வியூ படி மக்கள்னு சொல்கிறது தப்பு. ஒன்று முதலாளி வர்க்கம், இன்னொன்று பாட்டாளி வர்க்கம் அப்படிங்கிறத எப்போவோ பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் உலகத்துக்கு புரிய வச்சிட்டாங்க. ஆரம்பத்திலிருந்தே உலகத்தில் ரெண்டே ரெண்டு அரசியல் தான் இருக்குது. ஒன்று வலதுசாரி அரசியல், இன்னொன்று இடதுசாரி அரசியல். நாட்டோட சொத்துக்கள் எல்லாம் மக்கள் கையில் இருக்கணுங்கிறது இடதுசாரி அரசியல். சொத்துக்கள் எல்லாம் முதலாளிகள் கிட்ட இருக்கணுங்கிறது வலதுசாரி அரசியல். அரசியலில் ரெண்டு பக்கம் தான் இருக்குது அப்படிங்கும்போது கட்சியும் ரெண்டு தானே இருக்கணும். ஒன்று பொது உடைமை கட்சி, இன்னொன்று தனி உடைமை கட்சி. அப்புறம் ஏன் இத்தனை கட்சிகள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதலாளி கட்சி இல்லைன்னா தனி உடைமை கட்சின்னு பேர் வச்சா மக்கள் ஆதரவு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. அதனால தான் வேறு வேறு விதமான பேரில் கட்சிகள் உருவாக்குனாங்க. முதலாளிகள் எப்படி முதலாளிகள் ஆனார்கள்னு கார்ல் மார்க்ஸ் புள்ளி விவரத்தோட தஸ் கேபிட்டல்னு ஒரு புக் எழுதினாரு. அதுக்கப்புறம் ஐரோப்பா முழுக்க பிரச்சனை தொடங்குச்சு. கட்சி அரசியல் அப்படிங்கிறது காணாமல் போய் அரசியல்ங்கிறது முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்குமான பிரச்சனையாக ஆச்சு. முதலாளி கொடுக்குற சம்பளத்துக்கு 8 மணி நேரம் வேலை செஞ்சால் போதும்னு முடிவு செஞ்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நாளைக்கு 16 to 20 மணி நேரம் தொழிலாளர்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதோட உச்சக்கட்டம் தான் அமெரிக்காவில் 1886ஆம் ஆண்டு போராட்டமும் மே தினம் உருவான வரலாறும். காலப்போக்கில் யாரெல்லாம் தொழிலாளி விவசாயிகளுக்காக குரல் கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் இடதுசாரினும், முதலாளிகளுக்காக அதாவது கார்பரேட்களுக்காக பேசுகிறவங்க வலதுசாரினும் ஆயிடுச்சு. நாட்டில் இருக்க எல்லா கட்சியும் வலதுசாரி இடதுசாரின்னு பிரிச்சிடலாம். சில பேர் மட்டும் வலதும் இல்லை இடதும் இல்லை மையம்னு சொல்லுவாங்க. முதலாளிகளை பொறுத்த வரைக்கும் தன்னோட கட்சி எதுன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்க. ஆனால் உழைக்கும் மக்களுக்கு தான் நம்ம கட்சி எதுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு குழம்பி போய் ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்து ஏமாறுறாங்க. இல்லைன்னா எந்த ஒரு கட்சியும் வேணாம், எல்லாமே சாக்கடைன்னு ஒதுங்கி நின்னுக்கிறாங்க. இதுவும் கூட வலதுசாரிக்கு பலமாக இருக்கும் அப்படிங்கிறதால அரசியல் அற்றவர்களை உருவாக்குறதும் ஒரு வகை அரசியல் தாங்கிறதையும் நாம் புரிஞ்சுக்கணும். ஆரம்பத்தில் நானும் இது வலதுசாரி இது இடதுசாரின்னு கிண்டல் பண்ணக்கூடிய ஒரு சாதாரண பையனாக தான் இருந்தேன். ஆனால் இந்த அரசியல் எப்படி நம்மளோட தனி மனித வாழ்க்கையில் பாதிக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்னோட பார்வை மாற ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சிம்பிளாக இது எப்படி உருவாச்சுன்னு பார்த்தா, 1789 காலகட்டத்தில் பிரெஞ்சு மன்னர் லூயிஸோட ஆட்சி பணப்பற்றாக்குறையில் மாட்டிக்கிச்சு. அந்த நேரத்தில் பணக்காரங்க, அரசாங்கத்துக்கு நெருக்கமானவங்க ஆடம்பரமாக செல்வ செழிப்பாக இருந்தாங்க. நாட்டில் கடைநிலையில் இருந்த ஏழைகள் விவசாய கூலிகளாக இருந்தாங்க. நிதி நிலையை சமாளிக்க மக்களுக்கு நிறைய வரி போட்டாங்க. மன்னருக்கு ஆலோசனை சொல்கிறவங்க, அரசவையில் இருக்கவங்க எல்லாம் பணக்காரங்களுக்கு பாதிப்பு வராத மாதிரி வரி சுமையை மூன்றாம் கட்ட மக்கள் மேலே விதிச்சாங்க. இதனால் மக்கள் மன்னருக்கு எதிராக போராடுற மாதிரி ஆச்சு. 1789 பிரெஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசியல் அமைப்பை உருவாக்க ஒன்றா கூடினாங்க. அதில் மன்னராட்சியை ஆதரிக்கிறவங்க மன்னர் லூயிஸுக்கு வலது பக்கத்துலேயும், லிபரல்ஸ் இல்லைன்னா மன்னர் ஜமீன்தார் மாதிரி இருந்தவங்களை எதிர்த்தவங்க இடது பக்கத்துலேயும் உட்காந்தாங்க. இதுதான் காலப்போக்கில் வலதுசாரி இடதுசாரின்னு ஆச்சு. இப்போது வலதுசாரி அப்படின்னா தன்னோட மொழி, இனம், நாகரீகம், மதம் இதுக்கெல்லாம் மாடர்னைசேஷன்னால எந்த விதமான சேதமும் ஏற்படக்கூடாதுன்னு உறுதியாக இருக்காங்க. உதாரணமாக இந்தியாவில் மதத்தை வச்சு செய்யப்படும் அரசியல் அண்ட் அமெரிக்காவில் பண்ணப்படும் இனவாத அரசியல். தன்னோட இன மக்களை பெரும் முதலாளிகளாகவும் ஆளும் வர்க்கமாகவும் மாற்ற எடுக்கப்படும் முயற்சிகளே வலதுசாரி கொள்கையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதுக்காக மேலே சொன்ன இந்த விஷயங்களை அவங்க ஒரு டூலாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இடதுசாரி அப்படின்னா ஃபாலோ பண்ணுற விஷயங்கள் எதாக இருந்தாலும் அதையும் தாண்டி ஒட்டுமொத்த மனித சமூகத்தோட முன்னேற்றத்தை விரும்பக்கூடிய ஒரு கொள்கையே இடதுசாரி. ஒட்டுமொத்த மனித சமூகம்னு சொல்லும்போது அதில் உழைக்கும் வர்க்கமே பெரும்பாலும் 99% மேலே இருக்காங்க. ஒட்டுமொத்த மனித சமூகத்திலையும் முன்னேற்றம் ஏற்படும் போது அதில் சில தவிர்க்க முடியாத சேதங்களும் ஏற்படத்தான் செய்யுது. இது அந்த ஆட்சியாளர்களோட முடிவை பொறுத்து இருக்குது. உதாரணமாக நிலம் கையகப்படுத்துதல் விஷயத்தில் சீனாவில் நடந்த சில லேண்ட் ஓனர்ஸோட கொலைகள் இதற்கு எடுத்துக்காட்டு. ஆனாலும் சீனாவோட இப்போத வளர்ச்சிக்கு விதை போட்டது இந்த இடதுசாரி கொள்கைகள் தான். அரசாங்கத்தோட பவர் அண்டு தனி மனிதருக்கான சுதந்திரம் விஷயத்தில் பார்த்தா இடதுசாரிகள் மக்கள் எல்லாரும் சமமாக நடத்தப்படணும்னு சொல்லுவாங்க. இதுக்காக பணக்காரங்க மேலே அதிக வரி போடணும், ஏழ்மையில் இருக்கவங்களுக்கு நலத்திட்டங்கள் கொடுக்கணும், அரசாங்கம் நாட்டோட பொருளாதாரம் அண்டு நிறுவனங்களை கண்காணிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் வலதுசாரிகள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஏழை பணக்காரர் நடுவில் வித்தியாசங்கள் இருக்கத்தான் செய்யும், தவிர்க்க முடியாது. தனி மனித சுதந்திரம் அதிகமாக இருக்கணும், அரசாங்கம் தலையீடு கம்மியாக இருக்கணும், கம்மியான பிஸ்னஸ் ரெகுலேஷன், கம்மியான டேக்ஸ் இருக்கணும். அப்போ தான் தொழில் பெரிய அளவில் வளரும், அதிகமான இன்னோவேஷன் உருவாகும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் போக இடதுசாரிகள் அரசாங்கத்தோட கைகளில் தான் கல்வி, மருத்துவம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. வலதுசாரிகள் ஃப்ரீ மார்க்கெட் ஐடியாவை முன்னாடி வைப்பாங்க. அதாவது மக்களுக்கு தேவையானதை அவங்களே சூஸ் பண்ணிக்கிட்டோம், அரசாங்கம் பெருசாக எதுலேயும் தலையிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இதுக்கு உதாரணமாக இவங்க கொண்டு வர சட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்வீடன் நாட்டோட டெமோக்ராட்டிக் பார்ட்டி 1974 பேரண்டல் லீவ் சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அமெரிக்காவோட ரிப்பப்ளிகன் பார்ட்டி 2017 பிஸ்னஸ் மேலே விதிக்கப்படுற டேக்ஸை 35%லேருந்து 21% கொண்டு வந்தாங்க. உதாரணமாக இப்போ ஒரு கட்சி ஒரேடியாக வலதுசாரியாக இருந்தால் ஒருத்தனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் போகவே $2000 ஆகும். ஆனால் அவனோட மாத சம்பளமே $4000 தான் இருக்கும். ஒரே அடியாக இடதுன்னு இருக்கிறது மக்களுக்கும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. தொழில் செய்யும்போது அதிகமான வரி இருக்கிறதால பிஸ்னஸ் பண்ணுறவங்க வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, அதிகமான இன்னோவேஷன் நடக்காது. ஆனால் இன்றைக்கி அரசியலில் வலது இடது மட்டும்தான் இருக்குன்னு பார்த்தா அதுதான் இல்லை. வானவில்ல இருக்க கலர்ஸ் மாதிரி centrism, conservatism, fascism, liberalism, social democracies, செக்யூலரிசம்னு நிறைய ரேஞ்சில் இருக்குது. இதை தான் பொலிட்டிக்கல் ஸ்பெக்ட்ரம்னு சொல்கிறோம். இதை ரெண்டு பக்கத்தில் இருக்க நல்ல விஷயங்களெல்லாம் 10, 20, 30% சேர்த்து உருவாக்கப்பட்ட கொள்கைகள் தான் இப்போ இருக்க கட்சிகள் எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி இப்போ உலகம் முழுக்க வலதுசாரி சிந்தனைகள் அதிகமாகிட்டு இருக்கிறத மேபி நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில. India, US, UK, France, Brazil மாதிரி இன்னும் நிறைய நாடுகள் இந்த லிஸ்ட்டில் இருக்கிறத நீங்களே பார்க்கலாம். ஏன் இவ்வளோ காலம் இல்லாத விஷயம் இப்போ உலகம் முழுக்க அதிகரிச்சுட்டே வருது அப்படின்னு எப்போவாது யோசிச்சிருக்கீங்களா?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சின்ன ஹெல்ப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு என்னோடய வீடியோவை காட்டும், எனக்கும் சேனலை வளர்க்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
social media பெரிய அளவில் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு கிடைச்ச விஷயங்கள் எல்லாம் ஒன்று அரசாங்கம், இல்லைன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, இல்லைன்னா ஹிஸ்டோரியன்ஸ். பர்டிகுலர் ஃபீல்டில் யார் பெரிய ஆளோ அவங்க தான் சொல்ல முடியும். அதெல்லாம் கூட மார்க்சிஸ்ட் ஐடியாலஜி சார்ந்ததாக தான் இருக்கும். காரணம் மத சார்பாவோ தேசியவாதம் எல்லாம் மீடியாவில் பேசுறது மக்கள் பொதுவாக அன்னைக்கு ரசிக்கலை.
ஆனால் social media வந்ததுக்கப்புறம் வலதுசாரி இயக்கங்கள் ஜாதி, மதம், இன, தேசியவாத அரசியல் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போக ஒரு ஈஸியான டூலாக இருந்துச்சு. இவ்வளோ நாள் பார்க்காத கேட்காத விஷயத்த கேட்ட மாதிரி அண்ட் அடக்கி வைக்கப்பட்டிருந்த மாதிரியான ஒரு மனநிலையை அந்த ஸ்கிரிப்டட் விஷயங்கள் எல்லாம் பார்க்குறவங்கள ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுச்சு. 2014 நரேந்திர மோடி ஆகட்டும், 2016 அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆகட்டும், ஐரோப்பாவில் பிரெக்சிட் விஷயம், இதெல்லாம் ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவங்க மேலே ஒரு கோபத்தை ஏற்படுத்துச்சு. இதெல்லாத்தையும் தாண்டி ஆளுங்கட்சிகள் மேலே ஏற்கனவே மக்கள் கோபத்தில் இருந்ததும் ஒரு காரணம். இந்தியாவில் congress ஆகட்டும், அமெரிக்காவில் ஒபாமாவோட ஆட்சி ஆகட்டும், தொடர்ந்து அவங்களே தான் ஆட்சியிலையும் இருந்தாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் மக்களும் ஒரு மாற்றம் வேணும்னு நினச்சதும் வலதுசாரி அரசியல் கட்சிகள் ஆட்சிக்கு வர இன்னொரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. பல நாடுகள்ல இருந்து இந்த காலகட்டத்தில் மக்கள் வேலை செய்கிறதுக்காக நிறைய நாடுகளுக்குள்ளே போகிறாங்க. அதில் லீகல் அண்ட் இல்லீகல் immigrants கூட இருப்பாங்க. இந்தியாவில் பங்களாதேஷ் ஆளுங்க உள்ளே வர்றதாகட்டும், அமெரிக்காவில் மெக்சிகோ வழியாக ஆளுங்க உள்ளே வர்றது, ஐரோப்பாவில் மிடில் ஈஸ்ட் நாடுகளில் ஏற்படுற சண்டையால் மக்கள் அகதியாக ஐரோப்பாக்குள்ளே வர்றதெல்லாம் அந்த நாட்டு மக்களோட வேலை வாய்ப்புக்கு பிரச்சனை ஆகும்னு போராட்டம் செஞ்சாங்க. ஏன் இவங்களையெல்லாம் உள்ளே வர்றீங்கன்னு கேள்வி கேட்கவும் செஞ்சாங்க. இதை வலதுசாரி அமைப்புகள் சரியாக யூஸ் பண்ணிக்கிட்டு ஆட்சிக்கு வந்தாங்க. இந்த இமிகிரண்ட்ஸுக்கு எதிராக அவங்கள தடுக்க போகிறோம், உங்களோட வேலை நிலம் எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கும்னு சொன்னதை மக்கள் ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த immigrants பிரச்சனை தான் உலகம் முழுக்க நிறைய நாடுகளில் வலதுசாரி தேசியவாத எண்ணங்கள் கொண்ட கட்சி ஆட்சியை பிடிக்க முக்கிய காரணமாக இருந்துச்சுங்கிறத நீங்களே பார்க்கலாம். அதெல்லாம் போக right wing ஐடியாலஜி பேசுகிறவங்கள சில முட்டாள்தனமான இடதுசாரி ஆட்கள் பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறதுக்கு பதிலாக ஆன்லைனில் திட்ட ஆரம்பித்ததும் பட்டப்பேர் வச்சதெல்லாம் மக்கள் right wing ஐடியாலஜி ஆளுங்க பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்ப ஆரம்பிச்சிச்சு. காரணம், மக்கள் பொதுவாக ஒடுக்கப்படுறவங்க மேலே கொஞ்சம் இரக்கம் காட்டுவாங்க. அதே சமயம் ஒரு மனுஷனுக்குள்ளேயும் ஜாதி, மதம், இனம் சார்ந்த எண்ணங்கள் கொஞ்சமாவது இருக்கும். இதெல்லாத்தையும் வலதுசாரிகள் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இந்தியாவில் மேபி சவுக்கிதார் கோஷமாகட்டும், அமெரிக்காவில் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கு காரணம் மக்களை இடதுசாரிகள் இன்னும் லெஃப்ட் எக்ஸ்ட்ரீம் சைடாக இழுக்க பார்த்தது right wing ஐடியாலஜி சக்ஸஸ் ஆக காரணமாயிடுச்சு. இந்த வலதுசாரிகள் எல்லாம் ரொம்ப காலமாக பதவியிலே இல்லாதவங்களா இருந்தாங்க. அது போக அடிமட்ட மக்களோட பிரச்சனை என்னன்னு எடுத்து பேச ஆரம்பித்தாங்க. இப்போ மக்களுக்கு என்னென்ன பேர்லையோ கொண்டு வர போகிற சட்டமெல்லாம் தேவை கிடையாது. பொலிட்டிக்கலாக ரைட்டாக ராங்கோ அவனுக்கு தேவை அவனோட பிரச்சனையை சரியாக கண்டுபிடிச்சி பேசக்கூடிய ஒரு தலைவன். அதை ஒருத்தர் பேசினதும் மக்கள் அவங்கள தன்னோட சேர்த்து பார்க்க ஈஸியாக இருந்ததால் எனக்காக ஒருத்தன் பேசுகிறான்டா அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த தலைவர்கள் பின்னாடி போயிட்டாங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் தான் வலதுசாரிகள் உலகம் முழுக்க ஆட்சியை பிடிக்க முக்கிய காரணமாக இருந்துச்சு. அதே சமயம் இடதுசாரிகள் செய்ய தவறிய விஷயங்களாகவும் இருந்துச்சு. படிக்கும்போது புது ஸ்கீமில் வந்த புக்கு மாதிரி ஃபஸ்ட்டு பேட்சாக இப்போ இருக்கிற கட்சிகள் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இதுக்கான ரிசல்ட் அண்ட் இதுக்கான சோசியல் மீடியாவோட தாக்கம் எல்லாம் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறதெல்லாம் உலக அரசியல் இனி போக போக தான் தெரியும். ஆனால் ஒன்று, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை விட social media தான் இனி யாருக்கு ஓட்டு போட போகிறோம் அப்படிங்கிறத நேரடியாகவோ மறைமுகமாகவோ தீர்மானிக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் அடித்து சொல்ல முடியும்.
இந்த வீடியோவில் right wing left wing பாலிடிக்ஸ்னால் என்ன, பொலிட்டிக்கல் ஸ்பெக்ட்ரம்னா என்ன, ஒவ்வொருத்தரோட ஐடியாலஜி என்ன, எதை அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, அரசியல் இல்லாதவங்களை உருவாக்குற அரசியல் என்ன, social media எப்படி வேலை செஞ்சுச்சு, immigrants பிரச்சனை எப்படி மக்கள்கிட்ட தேசியவாத எண்ணத்தை கொண்டு வர முடிஞ்சிச்சுன்னு சிம்பிளாக பார்த்தோம். அடுத்த வீடியோவில் எப்படி வலதுசாரி அரசியல் எண்ணங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்கன்னு தெளிவாக சொல்கிறேன்.